ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், நம்ம பின்ட்டு குட்டி இப்போல்லாம் நல்லா கதவை திறந்து வீட்டுக்குள்ளே வந்து தூங்க பழகிட்டாரு. இங்கே பாருங்கள், எப்படி வந்து தூங்கிட்டுருக்குறான் பாருங்க. மெத்தையில் படுத்து சுகமாக பின்ட்டு செல்லம், பின்ட்டு பின்ட்டு குட்டி, செல்லக்குட்டி, இப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே தான் இருக்கிறான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் வந்து பெட்டில் தான் தூங்கணும்னு ஒரே ராவடி. கதவை லாக் பண்ணி வச்சுருந்தா திறக்க சொல்லி கத்துறான். சப்போஸ் லாக் பண்ணாமல் இருந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா அவனே கதவை திறந்து அழகாக உள்ளே வந்து பெட்டில் ஏறி படுத்துக்கிறாரு. பெட்டில் ஏறி படுத்துக்கிட்டு இப்படி தான் பகல் ஃபுல்லாக ஒரே தூக்கம்தான், ராஜா தூக்கம்தான் பின்ட்டு குட்டிக்கு. காலையில் ஒரு 8 ஓ கிளாக் சாப்பிட்டு தூங்க ஆரம்பித்தாருனா நைட்டு 8 ஓ கிளாக் ஆனால் கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. அப்படி தூங்குறாரு. பின்ட்டு பின்ட்டு குட்டி, செல்லக்குட்டி, சூ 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 சூ. பார்த்தீங்களா எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? சரி சரி சரி, நான் உன்னை ஒன்றும் சொல்லலைப்பா, தூங்கு. ஆ தூங்குங்க, நான் உங்களை ஒன்றும் சொல்லலை.